Hi friends, welcome to our channel Appukutty world. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றிங்க. இன்றைக்கி திருச்சி திருவெறும்பூரில் உள்ள BHLோட பார்க் தான் பார்க்க போகிறோம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இந்த பார்க்குக்கு அடிக்கடி போயிருக்கேன். இப்போ மேரேஜ்க்கு அப்புறம் என்னோட டாட்டரை கூட்டிகிட்டு போகிறதுல ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நான் பாப்பாவுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன், இதுதான் நான் வருவேன் எப்போதும், இங்கே தான் ப்ளே பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்கேன். முன்னாடி நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் ஒரு ஆளுக்கு 5 ரூபாய் டிக்கெட் இருந்துச்சு. இப்போ கோவிட்க்கு அப்புறம் 10 ருபீஸாக மாற்றிருக்கிறதா சொன்னாங்க. ஓகே, 10 ருபீஸ்னாலும் நல்லா பீஸ்ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கும். முன்னாடியே போயிட்டிங்கன்னா. இந்த பார்க்கோட டைம் வந்து மார்னிங் 11 to night 8 o'clock வரைக்கும் இருக்கும். இந்த பார்க்கில் என்னென்னலாம் இருக்கும்னா கேன்டீன் இருக்கும், கிட்ஸ் ப்ளே பண்ணுறது இருக்கும், ஒரிஜினல் மினியேச்சர் ட்ரெயின் இருக்குங்க. அப்புறம் இன்றைக்கி என்ட்ரன்ஸ் ஆகும்போதே எங்களுக்கு முன்னாடி ஒரு யானையில் ஐயப்பன் சாமியை அழைச்சிட்டு போயிட்டு இருந்தாங்க. என்னடா பார்க்குக்குள்ளே அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்களேன்னு கேட்குறப்ப தான் சொன்னாங்க, இங்கே வந்து குளம் இருக்குது, BHLல உள்ள சாமி ஐயப்பன் கோயிலேருந்து சாமியை அழைச்சிட்டு வந்து இங்கே குளிக்க குளிக்க வச்சு அதை அலங்கரித்து யானையில் கூட்டிகிட்டு போவாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஐயப்பன் சாமியே வந்துட்டாருன்னு சொல்லிட்டு அதையே பார்த்துட்டே இருந்தோம் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் யானைக்கிட்ட ஆசீர்வாதம்லாம் பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாமியை அழைச்சிட்டு போயிட்டாங்க. அது வரைக்கும் நாங்களும் பொறுமையாக வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் பாப்பாலாம் விளையாட வைக்கவே கூட்டிகிட்டு போனோம். அப்புறம் பாப்பாலாம் கூட்டிகிட்டு போய் விளையாட வச்சுட்டு அப்புறம் இங்கே ஒரிஜினல் மினியேச்சர் ட்ரெயின் இருக்குன்னு சொன்னால, இதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும், ரயில்வே ட்ராக் இருக்கும், சிக்னலு, டிரைவரு, கண்டக்டர் எல்லாமே இருப்பாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்கும். இந்த ட்ரெயினில் நீங்கள் போகிறப்ப வழி ஃபுல்லாகவே மானாக பார்க்கலாம். சும்மா சின்னது தான், ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே தான் இது எல்லாமே இருக்கும் இந்த பார்க்கு. ட்ரெயினில் போகிறப்போ நான் அதெல்லாம் காட்டுறேன். இந்த இது பார்க்குக்குள்ளே கிட்ஸு விளையாடுறதுக்கான பிளேஸ் இருக்கும், கேன்டீன் இருக்கும், பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும். இது நீங்கள் பார்க்குறது ட்ரெயினோட பிரிட்ஜு. இதுக்கு அடியில் தான் நம்ம ட்ரெயின் வருவாங்க கீழே. அது ட்ரெயினில் போகிறப்ப பார்க்கலாம். அப்புறமேட்டுக்கு பக்கத்தில் நிறைய மான்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் போயிருந்தோம். எல்லா மானும் சாப்பிட்டுட்டு வேப்பம் இலை இருக்குல்ல, அதை வெட்டி போட்டிருந்தாங்க. அது எல்லா மானும் சாப்பிட்டுட்டு படுத்துருந்துச்சு. இந்த ஒரே ஒரு குட்டி மட்டும் அழகாக வந்து நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கிறத பார்க்கவும் பக்கத்தில் வந்துச்சு. அப்புறம் பாப்பா அங்கேருந்த இலையெல்லாம் எடுத்து அதுக்கு ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது ஃபஸ்ட்டு வாங்கி வாங்கி மிஸ் பண்ணிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியாக பிடிச்சிருச்சு. நம்மளோட ட்ரெயின் வந்துருச்சு பாருங்கள். 4 கம்பார்ட்மெண்ட் தான் இருக்கும். பட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதில் ரைட் போனால் சும்மா ஒரு ஜாலியாக போயிட்டு வரலாம்.
அப்படியே ஒரு ரவுண்டு.
பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் நிறையா மான்லாம் பக்கத்தில் வருதான்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். பட் ஆனால் அவளுக்கு எதுவும் வரல. அப்புறம் 1 2 3ன்னு அப்படியே ஈவினிங் டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிச்சு வந்துச்சு. நாங்களும் இலையெல்லாம் வச்சு கூப்பிட்டு பார்த்தோம், ஒன்றுமே வர மாதிரி தெரியல. ஏன்னா அதுக்கு தான் உள்ள அவ்வளோ இலை போட்டிருக்காங்கல்ல, அதனால அது எதுவுமே வரல. சும்மா ஒரு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு பக்கத்தில் வந்த மானுக்கு மட்டும் கொடுத்து பார்த்தோம். அது வாங்கலை. சம்டைம் மிஸ் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. சரி விட்டுட்டு வந்தாச்சு.
வந்து ரொம்ப ஹார்டாலாம் இல்லைங்க, ரொம்பவே சாஃப்டாக அப்படியே பஞ்சு போல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட ட்ரெயின் வந்துருச்சு நம்மளை ஏற்றிட்டு போகிறதுக்கு. அப்போ உடனே நம்மளும் ரெடி ஆகிட்டோம். இடையில வந்து அந்த பேரிகேட் போட்டு வச்சுருந்தாங்க ட்ரெயின் வர்றதுனால இங்கிட்டிருந்து யாரும் அங்கிட்டு உள்ளே போகக்கூடாதுன்னு. அதனால் கொஞ்சம் தூரமாக நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை ட்ரெயின் போய் பார்க் பண்ணிவிட்டு அவங்களெல்லாம் இறக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம போய் டிக்கெட் எடுத்துக்கலாம். ட்ரெயினுக்கு ஒரு ஆளுக்கு வந்து 20 ருபீஸ் தான். நம்ம இப்போ ட்ரெயின் ஏறியாச்சு. ட்ரெயின்லேருந்து பார்த்தா இப்படி தான் இருக்கும். பார்க்கெல்லாம் பார்த்துக்கிட்டே போயிட்டு இருந்தோம். எப்படி இருக்குன்னு நீங்களும் பாருங்கள். நீங்கள் இந்த பார்க் போயிருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்களேன். ஒரிஜினல் ட்ரெயின் ஃபீல் தான் நமக்கு இருக்கும். கிட்ஸ் எல்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வருவாங்க. பாப்பா ஃபஸ்ட் டைம் இது போகிறனால ஒரு டைம் தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். பட் இந்த ட்ரெயின் போனதுக்கப்புறம் பாப்பா எப்போ பார்த்தாலும் மான் பார்க் போகலாம், மான் பார்க் போகலாம், மான் பார்க் போகலாம், இதே தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மான் பார்க் பக்கத்துலேயே சிசி பார்க்னு ஒன்று இருக்குது. அந்த பார்க் வந்து ஃப்ரீ தான். எல்லாமே பிஹெச்எலோடது, அங்கே இருக்கிற BHL எம்ப்ளாயிஸோட இது தான். அவங்க வந்து ப்ளே பண்ணுறதுக்காண்டி இது பண்ணி வச்சுருக்காங்க. நான் போகிறப்ப ட்ரெயின் போகிறப்ப கொஞ்சம் இருட்டாயிருச்சு. பட் நல்லாவே இருந்துச்சு. அப்படியே நாங்கள் போகிற வழியில் ஒரு மான் வந்து ரயில்வே ட்ரெயின் பக்கத்தில் வந்துருச்சு. கூண்டை விட்டு வெளியில் எஸ் ஆகி ஓடி வந்துருச்சு போல். அந்த மானையும் பார்த்துட்டு நான் சொன்னேன்ல ட்ரெயினில் போகும்போது நிறையா மான் பார்க்கலான்னு, அதை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது இப்படி தான் மான்லாம் வந்து நின்றுக்கிட்டு இருந்துச்சு. அது இது சாப்பிட்டுட்டு இருந்துச்சு அங்கங்கே கும்பலோட, அது ஃபேமிலியோடு சேர்ந்துட்டு. நாங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மயில் வேறு பறந்து வந்து ட்ரெயின் மேலே உட்காந்துச்சு. அழகாக இருந்துச்சு மயில். பட் அதை என்னால் கேட்ச் பண்ண முடியல, மேலே இருந்துச்சு அது காரணம். பட் மயிலெல்லாம் பார்த்துட்டு அதுவும் டக்குன்னு பறந்து போயிடுச்சு. அப்புறம் எல்லாம் இப்படி தான் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஃபுல்லாக பாருங்கள்.